தேவன் வார்த்தையாக இருக்கிறார். வார்த்தையை அன்றி தேவன் இல்லை என்பதை திட்டமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
இயேசு கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக வரல, மனிதர்களுக்கு நன்மையை கொடுப்பதற்காக வந்தார்.
நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னா நம்பிக்கை இருக்கிறது, அது தேவனுடைய வார்த்தைக்குள்ளே இருக்கிறது.
அருமையானவர்களே, கர்த்தர் நல்லவர் பாருங்க. எந்த தீமைக்கு அவர் காரணர் அல்ல, எந்த பிரச்சனைக்கு அவர் காரணர் அல்ல.
நிச்சயமாகவே நமக்கு ஒரு முடிவு இருக்கிறது. என்னன்னு கேட்டால் அது வெற்றி தான்.
அன்பான நண்பர்களே, நம்முடைய ஆலயத்திலே ஆத்துமாதாயத்தை குறித்து தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சத்தியவேதத்திலே இவ்விதமாய் வாசிக்கிறோம். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது: பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவரில் பிரதானமான பாவி நான் என்று பவுல் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த வசனங்கள், இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் அவன் கண்டிப்பாக ரட்சிக்கப்படுவது பொதுவான தேவ சித்தம் என்பதை நமக்கு காட்டுகிறது. இன்னும் சில வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். எல்லா வசனங்களும் இந்த உலகத்தில் வந்த எந்த மனிதனும் இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது பொதுவான ஒரு தேவ சித்தம் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. பாருங்கள், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார் என்று வாசித்தோம். யார் பாவி என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அதற்கு ரோமருக்கு எழுதின நிருபம் ரோமர் 3வது அதிகாரம் 23வது வசனம் இவ்விதமாய் பதில் சொல்கிறது: எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். சிலர் நல்லவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஆதாமுக்கு பிறந்தபடியினாலே அவனுடைய வித்திலிருந்து வந்த அந்த பாவம் மனுக்குலம் முழுவதையும் ஆண்டு கொண்டது என்று சத்திய வேதம் சொல்கிறது. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை பாதிரியாராக கூட இருக்கலாம், பிஷப்பாக இருக்கலாம், ஐயர்வாளாக இருக்கலாம், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். ஆனால் ஆதாமுக்கு பிறந்தபடினாலே இந்த லிஸ்ட்டு கீழே நீங்கள் வாரீங்க. வேதம் சொல்கிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். ஆகவே எல்லாருமே பாவம் செய்தபடினாலே எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சத்திய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ரட்சிக்கப்பட்டாலொழிய நரகத்திலிருந்து தப்ப முடியாது. ஏனென்றால் ஆதாம் மனுக்குலம் முழுவதையும் பாவத்துக்குள்ளே தள்ளிவிட்டு விட்டான். ஆகவே 2 பேதுருவின் புஸ்தகத்திலே இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம். 2 பேதுருவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 9வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். மறுபடியும் வாசிக்கிறேன். கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த வாக்குத்தத்தங்களின் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது மனிதர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவது பொதுவான ஒரு தேவ சித்தமாயிருக்கிறது. ஆகவே மனிதன் அவன் நினைச்சா எந்த சமயத்தில் வேணாலும் ரட்சிக்கப்படலாம் என்ற ஒரு எண்ணமும் மனிதர்களுக்குள்ளே ஊடுருவி பாய்ந்து கிடக்கிறதை பார்க்கிறோம். மனிதர்கள் ரட்சிப்பை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். எல்லா இடங்களிலும் ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிப்பு இலவசம் என்று பிரசங்கிக்கப்படுகிறதுனாலே மனிதர்கள் அதனுடைய கிரயம், அதனுடைய வேல்யூ அவர்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. அவங்க நினைக்காங்க, மனிதன் நினைச்சா அவன் வந்து எந்த நேரத்திலும் ரட்சிக்கப்படலாம் சொல்லி. ஆனால் அன்றைக்கு நான் வேதத்தை வாசித்து கொண்டிருக்கும் பொழுது அருமையான ஒரு அதிர்ச்சியான ஒரு வசனத்தை நான் பார்த்தேன். நான் அதை வாசித்து காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 48வது வசனம். அப்போஸ்தலர் 13:48. புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள்.
நித்திய ஜீவனுக்கு என்று நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். இது எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, அதிர்ச்சியும் கொடுத்தது என்று சொன்னால் மிகையாகாது. மறுபடியும் அந்த வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிக்கிறேன். நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். நித்திய ஜீவனுக்கென்று, அந்த நித்திய வாழ்வுக்கென்று, பரலோகத்துக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ, முன்குறிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தார்கள், மற்றவர்கள் அதை தள்ளிவிட்டார்கள் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையான ஆகவே பரலோகத்து போவதற்கு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் முழு வாஞ்சியாய் அவர் இருக்கிறார். அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் மனு வர்க்கத்திற்காக சிந்தியிருக்கிறார் என்பது உண்மையானாலும், மனிதன் நித்திய ஜீவனுக்கென்று முன்குறிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் மாத்திரமே ரட்சிக்கப்பட முடியும் என்பதை நாம் இந்த வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ஆகவே இது இன்னொரு உண்மையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே முன்குறிக்கப்பட்டவர்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே, பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே அவர்கள் நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள். தேவனாலே நியமிக்கப்பட்டவர்கள் மாத்திரமே விசுவாசிக்கிறார்கள், மற்றவர்கள் அதை தள்ளிவிடுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் சத்தியவேதத்தில் நாம் வாசிக்கிறோம், பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்கிறார்கள். நாட்கள் ஆகவே ஒரு இதை சாதாரண காரியமாக நினைத்து உதாசீனப்படுத்தி விடாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பலவந்தம் பண்ண வேண்டி இருக்கிறது. நான் அந்த முன்குறிக்கப்பட்ட கூட்டத்தில் இருக்கிறேன்னா இருக்க வேண்டும் ஆண்டவரே, நான் ஆசைப்படுகிறேன். அவ்விதமான ஒரு ஆர்வம் மக்களுக்குள்ளே வர வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, விசுவாசிகள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி உணர்வு நமக்கு இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, சமாதானம் கிடைத்து விட்டது, பரலோகத்துக்கு டிக்கெட் கிடைத்து விட்டது, நரகத்துக்கு தப்பிவிட்டோம், அத்தனை இலவசம், எல்லா கிரயத்தையும் இயேசு கொடுத்திருக்கிறார். ஆனால் அருமையானவர்களே, கோடி பேர் இன்றைக்கு இந்த பாக்கியம் இல்லாதபடி வெளியே நிற்கிறார்கள் என்ற உண்மையை எப்போதும் மனதிலே விசுவாசிகள் நிறுத்தி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். கோடி கோடி பேர் நித்திய ஜீவனை வாஞ்சிக்கிறார்கள். தவறான வழிகளிலே அதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பணத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, நித்திய ஜீவன் நமக்கு கிடைத்து விட்டது. சத்தியவேதம் சொல்கிறது, நித்திய ஜீவன் என்பது சத்தத்துக்கு அப்புறம் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒன்றல்ல. குமாரனை உடையவன் நித்திய ஜீவனை உடையவன் என்று 1 யோவான் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். நானே வழியும் சத்தியமும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறேன் என்று யோவான் 14:6 இயேசு சொன்னார். ஆகவே தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு அவரை இரட்சகராக உள்ளத்திலே அங்கீகரித்தவர்கள் நித்திய ஜீவன் அவர்களுக்குள்ளே ஏற்கனவே இருக்கிறது. இந்த உலகத்திலே அது ஆரம்பிக்கிறது, மறு உலகத்திலே அது தொடர ஆரம்பிக்கிறது என்பதை திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நித்திய ஜீவனை இலவசமாக நாம் பெற்றுக்கொண்டாலும் கூட கோடி பேருக்கு இல்லாத சிலாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். காரணம், நாம் முன்குறிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். சீட்டு நம்மேல விழுந்திருக்கிறது என்பதை எப்போதும் விசுவாசிகள் மறந்து போகக்கூடாது. இதற்காக எப்போதும் நன்றி உள்ள ஒரு உள்ளம் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு வாழ்க்கை எப்பொழுது முடியும் என்பது அது நம்முடைய கையிலே இல்லை. ஆனால் எப்போது முடிந்தாலும் சரி, அழிவுக்குள்ளே போகாதபடி ஜீவனுக்குள்ளே அருமையானவர்களே போய்விடக்கூடிய சிலாக்கியத்தை இயேசு நமக்கு தந்திருக்கிறார். அவர் அழிவுக்குள்ளே சென்றார். நரகத்திற்குள்ளே 3 நாள் சென்று அக்கினியை அனுபவித்து பரலோகத்து டிக்கெட்டை இலவசமாக நமக்கு தந்திருக்கிறார். இது நம்முடைய மேன்மை அல்ல. ஆகவே தான் விசுவாசிகள் சாட்சி சொல்லும் பொழுது உங்களுடைய உபவாசம், உங்களுடைய ஜெபம் உங்களுடைய பக்தி மார்க்கம், உங்களுடைய முயற்சிகள் இவைகளை குறித்து நீங்கள் ஒரு நாளும் உயர்த்தக்கூடாது. உங்களுக்கு இந்த உயர்வை இலவசமாய் தந்த அந்த இயேசுவை உயர்த்தி காட்டும்படி மனதிலே தீர்மானிக்க வேண்டும். சிலரை எழுப்பிவிட்டா பாருங்க, எல்லாம் அவங்கள பற்றி தான் பேசுவாங்க. எங்கே ஜெபம், எங்கே உபவாசம், எங்கே சங்கிலி ஜெபம், எங்கே சுருக்க ஜெபம், பெருக்க ஜெபம், ஒரு ஜெபமும் இல்லை. சத்திய வேதம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, ஒருவரும் மேன்மை பாராட்டாதபடிக்கு இது தேவனால் உண்டாயிருக்கிறது என்று சத்திய வேதம் திட்டமாய் சொல்கிறது. ஆகவே விசுவாசிகள் எல்லாருமே, சிறியவர்கள் பெரியவர்கள், மூத்தவர்கள் இளையவர்கள், போதகர்கள் விசுவாசிகள் எல்லாருமே அவர்கள் நியமிக்கப்பட்டவர்கள், தேவனாலே முன்குறிக்கப்பட்டவர்கள் என்பது ஆச்சரியமான ஒரு விஷயமாயிருக்கிறது. எப்போது தேவன் நம்மை முன்குறித்தார் என்பதை வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது எபேசியருக்கு எழுதின நிருபம் அதற்கு பதில் சொல்கிறது. எபேசியர் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு தேவன் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார் என்று வாசிக்கிறோம். பாருங்கள், நீங்கள் கிண்டர் கார்டன் படிக்கும்போது அவர் தெரிந்து கொள்ளவில்லை, அல்லது கல்லூரியிலே முதல் தரமாக நீங்கள் தேர்ச்சி பெற்றதினாலே உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. ஏதோ ஒரு தகுதியை அவர் பார்த்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே உங்களுடைய தாயின் வயிற்றிலே நீங்கள் உருவாகும் முன்பதாகவே உங்களை முன்குறித்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இதை நினைத்து நீங்கள் கர்த்தரை 1000 முறை துதிக்கலாம். உங்கள்கிட்ட நல்லதும் பார்க்கல, பொல்லதும் பார்க்கல, ஆனால் உங்களுடைய பேரில் சீட்டு விழுந்து விட்டது பரலோகத்திற்கென்று. இதுவே உங்களிலே தேவ ரகமான விசுவாசத்தை உண்டாக்குவதற்கு ஆதாரமாயிருந்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசைப்பட்டதினாலே விசுவாசிக்கவில்லை, நீங்கள் ஆசைப்பட்டதினாலே நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை, தற்செயலாக நடக்கவில்லை. தேவன் உலகத்தோற்றும்பா உங்களை முன்குறித்து உங்களுடைய எந்த தகுதியும் போராதபடி உங்களை தெரிந்து கொண்டபடினாலே இந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே வந்து இதன் மூலமாய் நீங்கள் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். இது சிலாக்கியம், பாக்கியம். இதற்காக நீங்கள் துதிக்க கடனாளிகளாய் இருக்கிறீர்கள். அருமையானவர்களே, ஆகவே எந்த தகுதியும் பாராதபடி தேவன் நம்மை அழைத்தார் என்பது ஆச்சரியமான விஷயம். வேதத்தை இந்த கோணத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். விசேஷமாக புதிய ஏற்பாட்டை இந்த கோணத்திலே வாசித்து பாருங்கள். சீஷர்களை தேர்ந்தெடுத்தார். எந்த தகுதியின் அடிப்படையில் அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்பதை நீங்கள் சற்று யோசிக்க வேணும். கலிலேயா கடல் ஓரமாய் போகிறார். அங்கே யோவான், யாக்கோபு அவரை சந்திக்கிறார். பேதுருவை, அந்திரேயாவை சந்திக்கிறாரு. எல்லாம் செம்படவர்கள், ஒன்றும் படிக்காதவர்கள், கலிலேயர்கள். எபிரேய பாஷையை, யூத பாஷையை தெளிவாக பேச அவர்களுக்கு தெரியாது. கலிலேயா என்ற ஒரு கலோக்கியல்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில், ஒரு ஒரு குழப்பமான ஒரு மொழி தான் அவர்களுக்கு பேச தெரியும். அப்படிப்பட்ட மக்களை தேடி போகிறது நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். கல்லூரிக்கு போய் அங்கே பேராசிரியரை சந்தித்து தலை சிறந்த மாணவர்களை கர்த்தர் இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணியிருக்கலாம் சீஷர்களாக இருக்கு. என்றால் ஒரே ஒரு முறைதான் தேவன் இந்த பூலோகத்திற்கு மனிதனாக வந்தார். தேவனுக்கு சீஷர்கள் எப்படி இருக்க வேண்டும் நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் அவர் போய் தேர்ந்தெடுத்த மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஒன்றும் படிக்காதவர்கள், பேதைகள், பாலகர்கள் என்று அவரே வாயினாலே சொல்கிறாரு. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் வந்து தேர்ந்தெடுத்து அவர் சொல்றாரு, உங்களுக்கு என்று ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறேன், இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நீங்கள் நியாயம் தீர்ப்பீர்கள், சிங்காசனத்தில் உட்காருவீர்கள் என்று ஒரு இடத்துல சொல்றாரு. ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தருடைய முன்குறிப்பும் அவருடைய அழைப்பும் அவருடைய தெரிந்து கொள்ளுதலும் அதற்கு கொடுக்கிற ரிவார்டு பாருங்கள், அவர் கொடுக்கிற பலாபலனையும் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதை இந்த காலை வேளையில நான் ஞாபகப்படுத்துகிறேன். எப்போது நன்றி உள்ளவர்களாக இருக்கும்படி நீங்கள் கடனாளிகளாக இருக்கிறீர்கள். கண்டதையும் இந்த மனதிலே சிந்திக்க நமக்கு உரிமை இல்லை.
நம்மை கர்த்தர் கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார், இரத்த கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் அவருடைய சொத்து. ஆகவே இந்த மனது மறுரூபமாக வேண்டும் என்று ரோமர் 12:2 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை பார்க்கிறோம். மனது தேவனால் நிறைந்திருக்க வேண்டும். தேவனுடைய சிலுவை, தேவனுடைய அன்பு, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய கருணை காருண்யம், தேவன் உங்களை முன்குறித்த அந்த முன்குறிப்பு எல்லாவற்றையும் நினைக்கக்கூடிய ஒரு மனது, எப்போதும் கர்த்தரை துதிக்கின்ற ஒரு வாய், இது நமக்கு இருக்குமானால் நல்ல பலாபலன் உங்களுடைய வாழ்க்கையிலே கிட்டும் என்பதை திட்டமாய் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நம்முடைய அழைப்பை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியரிலே சொல்லும்போது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே இவ்விதமாக அவர் குறிப்பிடுகிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 26வது வசனம் விதமாய் சொல்கிறது, எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள், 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 சிந்தித்து பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை. உங்கள் சபையில், உங்கள் கூட்டத்தில் மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். நீங்கள் ஒரு பைத்தியம் என்று வேதம் சொல்கிறது, தேவன் சொல்கிறார். அதனால் தான் இந்த முன்குறிப்பு உங்கள் மேலே விழுந்திருக்கிறது என்பதையும் இந்த காலை வேளையிலே நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். முன்குறிப்பு இல்லாத ஒரு ஞானியாக இருக்கிறதை காட்டிலும் முன்குறிப்புள்ள ஒரு பைத்தியக்காரனாக இருப்பது சால சிறந்தது. காரணம், வரப்போகிற அந்த நித்திய ஜீவன் என்பது அது நீண்ட கால வாழ்வு. அதிலே நல்ல எதிர்காலத்தை அருமையானவர்களே தருவதற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். வாசிக்கிறேன். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் ஆச்சரியமாக இருக்கிறது.
எத்தனையோ ஞானிகள் இருக்கிறார்கள், அநேகர் தங்களை ஞானிகள் என்று யோசித்துக் கொள்கிறார்கள். ஆனால் எல்லாம் ரிஜெக்டடு. ஆனால் அருமையானவர்களே, பேக்கு பேதைன்னு சொல்கிறோம், ஒன்றும் தெரியாது சுத்தமாக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆட்களை இல்லாதவைகளை கர்த்தர் அழைத்து உள்ளவைகளை அவமாக்குகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் அருமையானவர்களே, கிறிஸ்தவ ஜீவியத்திலே தெளிந்த எண்ணமுள்ளவர்களாய் நாம் ஜீவியத்தை நடத்தும்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். பாருங்க, ஏன் என்று அடுத்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மாம்சமான எவனும் எவனும் எவளும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். எங்க கட்டிக்காரத்தனத்தில் எங்க ஜெபம், அதனால தான் கர்த்தர் பார்த்து சூஸ் பண்ணிட்டார். இப்படி எவனும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. காரணம், இது 100க்கு 100 தேவனுடைய கரத்திலே அருமையானவர்களே இருக்கிறது. கிருபையாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த வாய்ப்பு. எப்போதும் உள்ளத்தில் நன்றி உள்ளவர்களாய், ஆண்டவரே இந்த கிறிஸ்தவ ஜீவியத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி. ஜீவிய ஓட்டம் என்பது ரொம்ப குறுகியது, புல்லின் பூவை போல வாடி போகுன்னு போட்டிருக்கு. கதையை போல நம்முடைய நாட்களை கழித்து போடுகிறோம் என்று சத்தியவேதத்தில் வாசிக்கிறோம். முடிந்த உடனே அருமையானவர்களே, அழியாத அந்த நித்திய வாழ்வுக்கு நமக்கு வழியாய் இயேசு அமைந்திருக்கிறார். நானே வழி என்று சொன்னார். அதற்காக இரத்த கிரயத்தை கொடுத்திருக்கிறார். கடைசி சொட்டு ரத்தம் கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக சிந்தப்பட்டது. இதை எப்போதும் மனதிலே வைத்து வாழ்க்கையிலே தீர்மானங்களை எடுக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். பணம் முதலிடத்தை பெறாதிருப்பதாக, அழகும் அந்தஸ்தும் மற்ற எந்த ஒரு காரியமும் உள்ளே இறங்கி முதலிடத்தை பெற்றுவிடாதபடி உங்களுடைய கிறிஸ்தவ ஜீவியத்தை எச்சரிக்கையாய் காத்துக்கொள்ளுங்கள். கிறிஸ்து அழகானவராய் உங்களுக்கு தெரிவாராக. அவருடைய ரத்தம் விலையேற பெற்றதாய் உங்களுக்கு விளங்குவதாக.
இத்தனை கிரயத்தை உங்களுடைய தகப்பனும் மற்ற எந்த இனஜனத்தானும் யாரும் உங்களுக்காக கொடுக்கவில்லை, இயேசு மாத்திரம் கொடுத்திருக்கிறார் என்பதை திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே கிறிஸ்தவ ஜீவியத்திலே கர்த்தர் எதிர்பார்க்கிற உண்டு நன்றி என்பதை திட்டமாய் நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அவர் முந்தி அன்பு கூர்ந்தபடினாலே நாம் பிந்திய அன்பு கூறும்படி எதிர்பார்க்கப்படுகிறோம். எல்லாவற்றையும் அன்பினாலே செய்யுங்கள். தசமபாகத்தை அன்பினாலே கொடுங்கள். ஜெபத்தை அன்பிலே செய்யுங்கள். எல்லாவற்றையும் ஊழியத்தை அன்பிலே செய்யுங்கள். எல்லாவற்றையும் அன்பு உந்தி தள்ளட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஒரு பெரிய பட்டாதாரி, பல பட்டங்களை பெற்றவர், சனகரியும் சங்கத்திலே அங்கத்தினராயிருந்தார் என்று சரித்திரம் சொல்கிறது. அவருடைய தகப்பன் 3 கப்பல்களுக்கு சொந்தக்காரன், அவ்வளவு பெரிய பணக்காரன். அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்கள், அவர் சொல்றாரு, ஏன் ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக அடி வாங்குறீங்க கிறிஸ்துவுக்காக? அவர் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. இவை எல்லாவற்றிலேயும் எங்களில் அன்பு கூறுகிறவராலே நாங்கள் முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். அவரை போல ஊழியத்தில் பாடுபட்டவங்க யாரும் கிடையாது. அவ்வளவு பாடுகளையும் சந்தோஷமாக சகித்தார். இருக்கிறது ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு. ஆனால் வீட்டில் இருக்கிற மக்களுக்கு அவர் எழுதுகிறார், சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இவர் உடம்பெல்லாம் காயம், ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது, புண்ணுன்னு சோமாகலை. அதன் மத்தியிலே அருமையானவர்களே, அவர்களுக்கு விசுவாசிகளுக்கு ஆலோசனை சொல்லுகிறார், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அருமையானவர்களே, இந்த நாட்களிலாகவே கிறிஸ்துவின் அன்பை குறித்த ஒரு வெளிப்படுத்தலை பெற்றுக்கொள்ளும்படி ஜெபியுங்கள். அன்பு, அகாப்பே அன்பு, தேவ அன்பு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட மனித அன்புக்கு மேம்பட்ட தேவ அன்பை வாஞ்சியுங்கள். அந்த அன்பு உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறது. நாம் அவருக்காக என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கேள்வி எப்போது நம்முடைய மனதில் இருக்கட்டும். பல்வேறு உலக பிரகாரமான கவலைகளை மனதில் வைத்து கிறிஸ்தவ ஜீவிதத்திலே அருமையானவர்களே தோற்று போகாதிருங்கள். கிறிஸ்துவுக்கு முதலிடத்தை தாருங்கள்.
உங்களுடைய உள்ளம் நன்றியினால் நிறைந்திருப்பதாக. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். பாருங்கள், ஏனென்றால் அவர் அவ்வளவு தூரம் வந்து கிரயம் கொடுத்திருக்கிறார் நமக்காக, யாரும் கொடுக்காத கிரயம். ஆகவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்றாலே ஒரு பெரிய பாக்கியம் உள்ளவர்கள் என்பதை நீங்கள் மறந்து போகாதிருங்கள். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? இஸ்ரவேலே நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? காரணம், ஒரு பைசா காசு அருமையானவர்களே நாம கொடுக்காம அருமையானவர்களே விலாசம் தெரியாமல் கிடந்த மக்களை கர்த்தர் கணக்கில் எடுத்து எல்லாவற்றுக்கும் கிரயம் கொடுத்து கணக்கை முடித்து இன்றைக்கு நித்திய ஜீவனை நம்முடைய கரத்திலே தந்து அதோடு எல்லா ஆசீர்வாத வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நமக்கு இலவசமாய் கொடுத்திருக்கிறார். கர்த்தரை நேசித்து இந்த நாட்களிலே வாழ்க்கையிலே முன்னேறுங்கள். இருந்த இடத்திலே இராதிருங்கள். நல்ல எதிர்காலத்தை தேவன் உங்களுக்காக இந்த உலகத்திலேயும் வைத்திருக்கிறார். ஆகவே வாழ்க்கையிலே பண விஷயத்திலே உயர்வு, சரீர சுகத்திலே உயர்வு, எல்லாவற்றிலும் சமூகத்திலே உயர்வு, இவைகளை உங்களுடைய லட்சியமாக கொள்ளுங்கள். கர்த்தரை நேசியுங்கள்.